அனைவருக்கும் வணக்கம். இப்போது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா யாரும் பேசக்கூடாது அப்படின்னு அடக்குமுறை பண்ணுறானுங்க இந்த கொலகாரனுங்க. இவனுங்களுக்கு தான் வந்து சைபர் கிரைமு போலீஸ் வந்து வேலை பார்க்குறாங்க. இதுக்கு மட்டும் வீடியோஸ் வந்து Delete பண்ணலைங்க. உங்களில் ஒருத்தி அனுராவுக்கு, வடிவேல் அண்ணனுக்கு, அசீம்பாய் அவர்களுக்கு, அடுத்தது தென்காசிக்காரருக்கு, இப்படி எல்லாருக்குமே வந்து வீடியோவை முடக்கிட்டாங்க. அப்புறம் மௌனகுரு அண்ணனுக்கு, இப்படி எல்லாரோடைய வீடியோவும் வந்து Delete பண்ணுறாங்க. ஏன் Delete பண்ணுறீங்க, எதுக்காக Delete பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு காரணமே இல்லாமல் பண்ணுறாங்க. எதுக்காகனா ஸ்ரீமதியோட வீடியோவை யாருமே பார்க்கக்கூடாது, ஸ்ரீமதியை எல்லாரும் மறக்கணும் அப்படிங்கிறதுக்காக, எல்லாரும் மறக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கொலகாரனுங்க இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. யூடியூப்பை திறந்தாலே ஸ்ரீமதியோட வீடியோஸ் தான் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ மக்கள் மத்தியில், உலக மத்தியில் இன்னும் பரவிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த மாதிரி அடக்குமுறை பண்ணுனாதான் ஒருத்தரும் பேசாமல் இருப்பாங்க. இப்போ எல்லாரும் நம்ம பெரிய பெரிய மீடியாக்கள்லாம் வந்து அடக்கிட்டோம். முன்னாடி ஏகப்பட்ட பேர் பேசுனாங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் நிறுத்திட்டாங்க. இப்போ ஒரு அஞ்சாறு பேர் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் நம்ம அடக்குமுறை பண்ணிட்டா யாருமே பேச மாட்டாங்க. அந்த அம்மா தனியாக ஓடணும், ஒடியாரணும், தவிச்சு அந்த அம்மாவும் கடைசியில மூலையில முடங்கி கிடக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இவனுங்க இப்ப அந்த மாதிரி வேலையை பண்றானுங்க. யூடியூப்ல வந்து ஸ்ரீமதியோட வீடியோ வரக்கூடாது அப்படின்னு இந்த நாதியரிகள் நினைச்சாலும் உலக அளவுல ஸ்ரீமதி வாழ்ந்துகிட்டு இருக்கிறா ஒவ்வொருத்தங்க மனசுலையும். அதை போய் இந்த நாதியரிங்களால அழைக்க முடியுமாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். எல்லார் மனசுலையும் ஸ்ரீமதி தங்கம் வாழ்ந்துகிட்டு இருக்கு, ஒவ்வொரு வீட்லேயும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. நீங்க வந்து யூடியூப்பை அடக்கலாம், போலீஸ் அதிகாரிகளை அடக்கலாம், ஆனா மக்கள் சக்தியை உன்னால அடக்க முடியுமாங்க? ஸ்ரீமதி வந்து உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு வீட்லயும் வாழ்ந்துகிட்டு இருக்கா, அதை போய் இவனுங்க அழைக்க முடியுமா? ஸ்ரீமதி எல்லா ஊர்லயும் எல்லா இடத்துலயும் எல்லா நாட்டுலயும் வாழ்ந்துகிட்டு இருக்கால, அதை போய் இந்த நாதியரிகள் அழைக்க முடியுமா? நாங்க தான் விதைச்சிருக்கோம், புதைக்கலடா, நாங்க விதைச்சிருக்கோம். அதே போலையும் நாங்கள் விதைச்ச விதை வந்து எல்லா இடத்துலையும் முளைஞ்சி செழிப்பாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பெண் புலகிலையும் ஸ்ரீமதி முகமாக தான் எல்லா தாய்மார்களும் பார்க்குறாங்க, எல்லா தந்தைமார்களும் பார்க்குறாங்க. ஆண்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் அழ மாட்டாங்க. ஆனால் ஃபோன் பண்ணின அதிகம் வந்து ஆண்கள் தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க.
அவ்வளவோ அழுக எடுத்த உடனே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் என்னால் மறக்க முடியல. நான் பதினோரு மணி வரையும் பார்ப்பேன். நான் எழுந்திரிச்சதும் ஸ்ரீமதி முகத்தை பார்த்துட்டு தான் டீ குடிப்பேன். இந்த மாதிரி எத்தனையோ பேர் எனக்கு எவ்வளோதான் ஆஃபீஸில் வேலை இருந்தாலும் நான் ஸ்ரீமதியை பார்ப்பேன் அப்படின்னு யார் மனசுலையும் இருந்து இவனுங்க ஸ்ரீமதியை அழைக்க முடியாது. யூடியூப் வீடியோவை வேணால் அழைக்கலாம். ஸ்ரீமதியை வந்து ஸ்ரீமதி எல்லார் மனசுலையும் வாழ்ந்துட்டு இருக்கா. அதை உங்களால் ஒரு காலமும் அழைக்கவே முடியாதுடா. எத் நீ ஒரு ஸ்ரீமதியை கொன்ன, கோடிக்கணக்கான ஸ்ரீமதி வாழ்ந்துகிட்டு இருக்கிறா. அந்த கோடிக்கணக்கான ஸ்ரீமதியில எத்தனையோ பேர் வந்து டாக்டரா வருவாங்க, வக்கீலா வருவாங்க. என் பிள்ளைக்கான நீதியை இந்த ஒரு ஸ்ரீமதிக்காக எத்தனையோ ஸ்ரீமதி இருக்கிறாங்க. அத்தனை பேரும் சேர்ந்து நீதியை வெல்வார்கள். அதை உன்னால தடுக்கவும் முடியாது. அனைத்து ஸ்ரீமதிகளும் சேர்ந்து இந்த ஸ்ரீமதிக்கான நீதியை வெல்லுவாங்க. இதை உன்னால ஒரு காலமும் தடுக்கவே முடியாது.